கிட்டத்தட்ட 10மணி நேரம்20 நிமிஷம் கஷ்டப்பட்டு ருத்ராட்சத்தை வந்து கோத்து படல் செஞ்சிட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை செஞ்சிட்டேன். ஒரு அடியார் வந்து எனக்கு ஒரு 700 சம்திங் கொடுத்துருந்தாரு. இதுலேருந்து 621 ருத்ராட்ச வட்டம் தான் தேறிச்சு. அதில் வச்சு நானே ஒரு படல் போல் செஞ்சிட்டேன். இதில் ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ருத்ராட்சமும் கட்டுக்கம்பியில் கட்டி அந்த நாரில் வந்து கோத்து இருந்தது. அதை வந்து பிரிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சம் பிரிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். தியானேஸ்வரருக்கு பார்த்தீங்கன்னா திருவாச்சி கிடையாது. திருவாச்சி இல்லைங்கிறதுனால என்ன செஞ்சேன்னா, ஒரு பாம்பு மாதிரி நானே ரெடி பண்ணி அது மேலே வந்து தர்பப்பிள்ளை சுற்றி இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்தை போட்டிருக்கேன். பார்க்குறவங்களுக்கு பாம்பாக தெரியாது, இருந்தாலும் நம்ம வந்து என்னவோ பார்க்குறோமோ அதான் கற்பனை பண்ணிக்க வேண்டியதான். எனக்கு இது பாம்பாக தான் தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 1000 ருத்ராட்சம் இருந்தால் இது ஃபுல்லாக போட்டுருவேன். பார்க்கும் யாராவது அதிகார் தந்தாங்கன்னா போட்டுருவேன். இதுதான் நம்ம ஆலயம், வேதகிரீஸ்வரர் ஆலயம். பார்த்தீங்கன்னா நம்ம வலம்புரி இடம் விநாயகர். இது 118 வருஷம் விநாயகரான இடம்புரி விநாயகர். இது பரம்பரை விநாயகர். இவர் வேதகிரீஸ்வரர், வேதகிரீஸ்வரர் உடனாய திரிபுர சுந்தரி, சுப்பிரமணிய முருகன், நந்தி பகவான், 18ஆம் படி கருப்பண்ணசாமி, ஐயப்பசாமி, தியானேஸ்வரர், தியானேஸ்வரர் நந்தி, நம்ம திருப்புரி சுந்தரி அம்மா. இதாங்க நம்ம ஆலயம். இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா மூலவர் ஒரு அடி ஸ்ரீ வேதகிரீஸ்வரர். தியானேஸ்வரர் பார்த்தீங்கன்னா 3 அடி மொத்தத்துக்கு இந்த பீடத்துலேருந்து. மூலவருக்கு நந்தி ஒரு அடி, தியானேஸ்வரருக்கு நந்தி பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு. மூர்த்தி சிறுசு, கீர்த்தி பெருசு.